ஜெய் சத்குருநாதா. எல்லாம் வல்ல சத்குருநாதருடைய அருட்பெரும் கருணையினால அடியேன் ஏற்கனவே நம்ம சேனல்ல சொல்லியிருந்தேன், டிசம்பர் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் ஷிரடி மகா புண்ணிய கஷேத்திரத்துல அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய ஐம்பெரும் விழா நடக்க போறத பத்தி நான் அடியேன் சொல்லியிருந்தேன். இப்ப அந்த ஐம்பெரும் விழாவிற்காக பாபாவுடைய எண்ணற்ற அடியார்களோடு இந்த ரயில் பயணத்துல நாங்க புறப்பட்டுட்டோம். எல்லாம் வல்ல சத்குருநாதருடைய அனுகிரகம் வந்து அது பூர்ணமா இருக்குது அப்படின்றது நமக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் இந்த ரயில் யாத்திரையில கூட இந்த யாத்திரைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் எந்த பயணத்திலும் எப்பொழுதும் பாபாவினுடைய இந்த நாமத்தை விடக்கூடாதுன்றதுக்காக சாயி நாமம் ஜபம் நோட்டை கூட கொடுத்திருக்கோம். அந்த நோட்டை ஒரு பக்தி பாவத்தோட எண்ணற்ற பக்தர்கள் வந்து எழுதுறாங்க. சோ அதை நீங்க வந்து தெளிவா பார்க்கலாம். அதற்காக அதுக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோவும் உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன், பாத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம சேனல்ல வரக்கூடிய அனைத்து விதமான ஷார்ட்ஸையோ பெரிய வீடியோக்களையோ தொடர்ந்து நீங்க கவனிக்கணுங்கிறதையும் அடியேன் வேண்டிக்கிறேன். ஏன்னா பற்பல விதமான சுவாமியோடைய அந்த கிருபையை நீங்க அந்த வீடியோ பதிவு மூலமா அனுபவிக்கலாம். ஆகையினால எல்லாரும் தொடர்ந்து பாருங்க. நாங்க நல்லபடியா ஷிரடிக்கு போயிட்டு வரோம். ஷிரடியில இருந்து எண்ணற்ற வீடியோ பதிவுகளை எடுத்து நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல போடுவோம். எல்லாம் வல்ல சத்குருநாதருடைய அனுகிரகம் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம்.